ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
கேளுங்க. ஆ ஆ
தற்பொழுது சீமான் பிரச்சாரத்துக்கு வர்றாரு. இதுல எத்தனை அமைப்புகள் வந்து அவரை கடுமையான எதிர்க்கிறீங்க, அது சம்பந்தமா சொல்லுங்க.
இப்போது அதிகபட்சமாக நான் இப்போ உள்ளேருந்து வர்றேன். நானும் சீமானை எதிர்ப்பதற்காகவே சென்னையிலிருந்து வந்து ஒரு வாரம் தங்கி மனு தாக்கல் செய்து வேட்பு மனு, இதை இப்போ வேட்பு மனு இறுதி செய்துக்கிற பொழுது வந்து பார்க்குற பொழுது பாதிக்கு மேற்பட்ட சுயேட்சை வேட்பாளர்கள் சீமானை எதிர்ப்பதற்காகவே நீங்கள் வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு நான் தமிழா தமிழா பாண்டியன், இதே போல் நீங்கள் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர்கள், தந்தை பெரியார் திராவிட கழகம், இரண்டு திராவிட கழகம், திராவிட கழக உணர்வாளர்கள், இப்படி பல பேர், தலித் இளைஞர்கள், அத்தனை இயக்கம் சீமானை எதிர்ப்பதற்கு முஸ்லீம் அமைப்பு, இத்தனை பேர் திமுக கூட்டு கூட பேசுகிறாங்க. போயா தூக்கி போட்டு வந்தார் அமைப்பு, இந்த ஷாஜகான் ஒருத்தர் பார்த்தேன். இத்தனை பேரும் சீமானை எதிர்ப்பதற்காகவே ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட சுயேட்சை வேட்பாளர்கள் நீங்கள் களமிற களமிறங்கியிருக்காங்க. என்ன காரணம்னா, சீமான் நான் தெரு, கடை வீதி, டீ கடை, போண்டா கடையெல்லாம் போய் எதுக்கு வந்தீங்கன்னா நான் சீமானை எதிர்த்து பிரச்சாரம் பண்ண கண்டிப்பாக செய்யுங்க. அப்போ அந்த அளவுக்கு ஈரோடு மக்கள் மத்தியில் கடுமையான கோபம் இருக்குது. இதில் திங்கக்கிழமை சீமானே நிற்பதாக இருந்து, சீதாலட்சுமிக்கு பதிலாக சீமானே நிற்பதாக இருந்து இந்த எதிர்ப்புகள் எல்லாம் வந்த பிறகு சீமான் பின்வாங்கி சீதாலட்சுமி களமிறக்கியிருக்கார். என்னுடைய வேட்பு மனுவை தள்ளுபடி செய்ய சொல்லி ஒரு ஐந்துக்கு மேற்பட்ட நாம் தமிழர் வழக்கறிஞர்கள் வந்து கடுமையாக சண்டை பிடிக்கிறாங்க. என்ன சண்டைனா, என்னுடைய மனைவியினுடைய பத்து பவுன் நகையை நான் வந்து காமிச்சிருக்கேன், ஏன் வேல்யூ போடலன்னு ஒரு ஒரு சண்டை. என் மனைவி பேரில் ஒரு என் நிலம் இருக்குது, எங்கள் மாமனார் எழுதி வச்சது, அது பட்டா சீட்டு அடங்கல் போடலை, அது வேட்பு மனு தள்ளு தள்ளுபடி பண்ணுங்கன்னு ஏறக்குறைய நேற்று பன்னிரெண்டு மணியிலிருந்து நாலு மணி வரை தேர்தல் ஆணையாளர் காத்திருக்கார். இந்த என்னுடைய மனுவை அக்செப்ட் பண்ணுறதா இல்லை ரிஜெக்ட் பண்ணுறதான்னு பண்ணியே ஆகணும் நிற்கிறாங்க அஞ்சு வழக்கறிஞர்கள் வந்து. இது ஒரு காரணம்னு இப்படி அவர்களுக்கு கடுமையான பயம் வந்துருச்சு. சீமா எங்கேயுமே தலை காட்ட முடியாது. காரணம், தந்தை பெரியாருடைய மண் இது. இந்த மண்ணில் தாயோ உன்னுடைய காம வெறி பிடித்தால் தாயோடும் சகோதரியோடும் பிள்ளையோடு உறவு கொள்ள உலகத்தில் மனிதன் நாகரீகம் ஆன பிறகு எந்த மனிதனும் சொல்லி உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் பெரியார் தொண்ணூற்றி ஐந்து வயது வரை தமிழ்நாட்டுடைய வரலாறை திருப்பி போட்டவர் தந்தை பெரியார். அவ்வளோ பெரிய மனுஷன். பெரியாருடைய கணக்கு பிள்ளையாக வாழ்க்கையை ஓட்டிய காஞ்சிபுரம் கணக்கு பிள்ளை அண்ணாதுரை முதலமைச்சராக முடிஞ்சது. என்ன காரணம்? அந்த கிழவனுடைய உழைப்பு. தொண்ணூற்றி ஐந்து வயது வரை இரண்டு சிறுநீரகமும் பழுதடைஞ்சு அந்த காலத்திலே ரெண்டு லட்சம் ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்டுற குடும்பம் அந்த ஈரோட்டு கிழவன் குடும்பம். கடைசி வரை சாகிற வரை ரயிலில் கட்டையில் போனார், தேர்ட் கிளாஸில். இப்போல்லாம் சோபா குஷன் இருக்குது. இவ்வளவு இந்த மனிதனை இந்த மக்கள் நீங்கள் என்ன பண்ணுறான், தலையில் வச்சு கொண்டாடுறான். இந்த மனிதன் இப்படி சொல்லியிருப்பான் அப்படின்னு காட்டு மிராண்டி மனித நாகரிகம் வளர்ந்த பிறகு விலங்கிலிருந்து மனிதன் மாறினான்ல, நிர்வாணமாக தெரிஞ்சான்ல பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு, அப்போ கூட இந்த கருத்தை சொல்லியிருக்க முடியாது, கல்லால் அடித்து கொண்டு இருப்பான். இந்த கருத்தை சொன்னான்னு சொல்லுகிற சீமான் இன்றைக்கு வரைக்கும் பகத்சிங்கை போய் பஞ்சாபில் ஒருத்தர் கேவலமாக பேசிட்டு உயிரோடு வெளியே வர முடியுமா? ஆ பஞ்சாப் விட்டுருவானா? பஞ்சாபி வங்காளி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை கேவலமாக பேசிட்டு எவனாவது கல்கத்தாவிலேருந்து அரை கிலோமீட்டர் நடந்து வர முடியுமா? அப்போ அவனுக்கெல்லாம் சூடு சொரணை உப்பு உரப்பு எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே சீதையின் மைந்தன் ஒருத்தர் சொன்னான், அவன் செத்து போயிட்டான், பெரியார் விபச்சார விடுதி நடத்துறான்னு ஈரோட்டிலும் சொன்னான். அப்போது இதையெல்லாம் இந்த கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழக அரசு பயப்படுது, அஞ்சுதியா. சீமானிடம் இருக்கக்கூடிய விஜயலட்சுமி கதையிலிருந்து தேன்மொழி கதையிலிருந்து அத்தனை கதைகளையும் திமுகவை சார்ந்தவர்கள் மீது இருக்கு. அதனால திமுக பயப்படுது. பாப்பாத்தி ஜெயலலிதா இருந்தா ரெண்டு குண்டாசில் அடைச்சிருப்பான் பொம்பளை. பெரியாரை இப்படி கேவலமாக விமர்சனம் பண்ணதுக்கு பதினஞ்சு இயக்கம் இப்போ என்ன இருக்கு, வேட்புமனு தாக்கல் செய்து நீங்கள் பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. நான் இப்போ அத்தனை பேரும் நேராக பார்த்தேன்.
திமுக ஏன் சார் கேட்க மாட்டேங்குது? என்ன காரணம்? அவங்க எதனால?
ஆனால் திமுக முதுகில் அவ்வளோ அழுக்கு இருக்குது, திமுகவுடைய முதுகில் அவ்வளவு அழுக்கு இருக்குது. இந்த அழுக்கை இந்த மெண்டல் சீமா பேசிடுவான், இந்த சைமன் பேசிடுவான், இதுதான் பயப்படுது. அப்போது ஒரு மாடு பசு மாடு வருது, பக்கத்தில் பன்னி வருது, பன்னியை பார்த்து பசு மாடு பயந்து ஓடுது. இதுதான் என்ன காரணம்னா சீமானை எதிர்க்கக்கூடிய தெம்பும் திராணியும் இந்த ஆட்சியாளர்களுக்கு கிடையாது. இதுதான். ஆனால் பார்ப்பனத்தி ஜெயலலிதா இருந்தால் டபுள் குண்டா பொம்பளை அடைச்சிருக்கும். சங்கராச்சாரியாவுடைய நிலைமை என்ன? ஜகத் குரு ரிசர்வ் பேங்க் கவர்னர்லேருந்து இந்தியாவினுடைய ஜனாதிபதியிலிருந்து அத்தனை பேரும் காத்து கிடந்த அந்த சங்கராச்சாரியா காஞ்சிபுரம் லாக்கப்பில் கஞ்சா குடிக்கிறவன் பிட் பாக்கெட் அடிக்கிறவனு படுக்க வச்சுது ஜெயலலிதா. அந்த தெம்பும் திராணியும் இந்த கையால் ஆகாத திமுக அரசு கிடையாது. திமுக அரசு தான் சங்கராச்சாரியாய் காப்பாற்றி அரசு. அப்போ பார்ப்பன பெண் பெரியாருக்கு சீடனாக இருக்கான். நீங்கள் அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடை மூன்று பார்ப்பன அதிகாரிகள் யாரு? முதலமைச்சர், பிரதமர் நரசிம்மராவ், சங்கர் தயாள் சர்மா, மூன்று பார்ப்பனர்கள் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை இந்த தமிழர்களுக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் இந்த திமுக ஒருத்தனை கூட கவர்னர் ஆகலை, ஒரு தமிழரை இதுவரை கவர்னர் ஆகலைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணா முதலமைச்சர் ஆனதுலேருந்து பெரியாருடைய கணக்கு புள்ள முதலமைச்சர், பெரியாருடைய கணக்கு புள்ள, பெரியாருடைய அச்சுக்கோர்ப்பாளர் யார்? கருணாநிதி முதலமைச்சர். கருணாநிதிக்கு நண்பராக இருந்த எம்ஜிஆர் முதலமைச்சர், எம்ஜிஆருடைய வப்பாட்டி ஜானகி முதலமைச்சர், கூத்தியா முதலமைச்சர், ஜெயலலிதா முதலமைச்சர், எடப்பாடி முதலமைச்சர், ஓபிஎஸ் முதலமைச்சர். அந்த கிழவன் நினைச்சிருந்தா ஈரோட்டை தமிழ்நாட்டினுடைய தலைநகராக மாற்றியிருக்க முடியும். இத் எடுபடி கணக்கு புள்ள த போனவ வந்தவனெல்லாம் முதலமைச்சர். ஆனால் இந்த சீமான் விமர்சனம் செய்கிற பொழுது யாருக்கும் நாடி நரம்பு சூடு சொரண ஒருவருக்கு ஒன்று இல்லையே என்ற வேதனையோடு தான் நானும் ஒரு பெரியார் தொண்டை, அப்புறம் தான் ஒரு பத்திரிகையாளர் நான் கிளம்பி வந்தேன்.
சரி, பெரியார் கொள்கையை நாங்க வந்து கடைபிடிக்கிறோம்னு சொல்ற திமுக அரசு இந்த ஏரியால வந்து பிரச்சாரம் பண்ற முத்துசாமி என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வரட்டும், நாங்க அவரை பாத்துக்கிறோம், எதிரியா பாக்கலன்னு சொல்றது இது எப்படி?
ஆ
ஏன்னா பெரியாரை தான் கொள்கையா வச்சு பின்பற்ற திமுகவை இப்படி சொல்றாங்க.
இல்லை, திமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாதுரையை பெரியாரை காலி பண்ணிட்டார். அண்ணாதுரையை பெரியாருடைய கொள்கை, பெரியார் போட்டு வைத்திருந்த ஐம்பது லட்சம் கருப்பு சட்டையை கலட்டிய மோசடிக்காரன் அண்ணா. நீங்கள் பெரியாரை சொன்னால் பா பாப்பா பூரா ராவிடுவான். அதனால் பெரியாரை ஒழிச்சு ஒழிச்சு மறைச்சு மறைச்சு கடைசியாக பெரியாரை என்ன கேவலப்படுத்த, நீங்கள் அந்த இடும்பவனை கார்த்திகன் ஒருத்தன் சொல்கிறான், பெரியாருடைய சிலைகள் உடைக்கப்படும், திரிபுராவில் லெனினுடைய சிலைகள் உடைக்கப்பட்டதை போல நொறுக்கப்படும், அடுத்து அண்ணாவுடைய சமாதி தோண்டப்படும், கருணாநிதியுடைய சமாதி எலும்பை எடுக்கப்படும், இப்படி அடுத்து சொல்ல போகிறான். பெரியார் சிலை உடைக்கப்படும்னா அண்ணாவும் கருணாநிதியும் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் ஓட்டு வாங்கணும், பெருவில் படுத்து கிடந்த போகிற ஒரு லட்சம் கோடி சம்பாதிக்கணும், ஈரோட்டையே விலைக்கு வாங்கணும். முத்துசாமி பல எம்ஜிஆர் தொண்டன், இந்த எம்ஜிஆர் தொண்டனுக்கு அதிகாரம் வந்துருச்சு. நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் தியாகி யார்? பாலாஜி. அவருக்கு ஒரு இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி தான் வியாபாரமே. ஈரோடு மக்களை சிறுமைப்படுத்தி பட்டியல ஆடு அடைச்சி வைப்பான், மாட்டை அடைச்சி வைப்பான், பார்த்துருக்கோம். ஆனால் எதை அடைச்சி வச்சானுங்க? மனிதர்களை அடைத்து வச்சான். தந்தை பெரியாருடைய தத்துவம், நீங்கள் பெரியாரை பதிவு செய்கிற பொழுது தமிழகத்தில் பெரியாரை மறைத்து விட்டு எந்த வரலாறும் பதிவு செய்ய முடியாது. ஆனால் பெரியாரை திமுக தூக்கி ஓரமாக போட்டான். அதனுடைய விளைவு தான் சீமா இவ்வளவு கேவலப்படுத்துகிற நிலை செய்தாலும் இங்கே எந்த எதிர்ப்பும் சூடும் சொரணையும் எந்த சலனமும் இல்லாமல் மக்கள் வாழ கற்றுக் கொடுத்ததை நீங்கள் அண்ணாதுரையும் கருணாநிதியும் தான்.
இப்ப நாம் தமிழர் போட்டியிடுது, திமுக போட்டியிடுது, பிஜேபி அதிமுக புறக்கணித்த நிலையில வந்து இப்ப வந்து இவங்க இரண்டு ஆதரவாளர்கள் வந்து சீமானுக்கு தானே ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா ஓட்டு வங்கி அதிகரிக்கும்ல.
இல்லை, அதுதான் இப்போ இந்த திட்டம் எங்கே உதிச்சதுன்னா அண்ணாமலையுடைய மூளையில் உதித்தது. அண்ணாமலை என்ன பண்ணுறாருன்னா பொது வேட்பாளராக யுவராஜை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதுக்கு லாபி பண்ணுறது அண்ணாமலை தான். திமுக அஞ்சு நடுங்கி பயந்துட்டு இருக்கு. அதிமுக காலி, விஜய் காலி, அத்தனை கட்சிகளும் காலி. இது ஆர்கனைஸ் பண்ணுறது சீமான் தான், சாரி அண்ணாமலை தான். சீமானை வளர்த்துவதற்காக தமிழ் தேசியத்தை வைத்து திராவிடத்தை காலி செய்வதற்கான ஒரு ப்ராசஸ் தான். இதில் யுவராஜ் நிற்கலைன்னு சொன்ன பிறகு தான் சீமானோடு சேர்த்து சீமானும் சேர்ந்து தான் இந்த ப்ராசஸ். பொது வேட்பாளர் திமுகவை எதிர்க்கக்கூடிய தெம்பு திராணியும் எங்களுக்கு தாயா இருக்கு. யார் சொல்கிறான்? அண்ணாமலை சொல்கிறான். அண்ணாமலைக்கு கட்டி கொடுத்த ஆளுக்கு தான் நேருவும் சக்கரபாணியும் ஏவா வேலும் இருக்கக்கூடிய ஆட்கள் பூரா யார் கட்டி கொடுத்த ஆளுங்க? திமுக அமைச்சர்களை நீங்கள் அண்ணாமலைக்கு சவுக்கு பணம் கொடுத்ததா போலீஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அப்போ இவர்களை பொறுத்தவரை ஆயிரம் கோடி திருடணும், இரநூறுவா கொடுக்கணும், ஓட்டுக்கு ஓட்டு போட்டுருவான். இதை தாண்டி தமிழ்நாட்டில் எந்த அரசியலும் இல்லை. எடப்பாடி ஒரு கல்லாப்பூட்டி சிங்காரம், ஸ்டாலின் ஒரு கல்லாப்பூட்டி சிங்காரம். இவர் ரெண்டு பேரும் முடிவு செய்வதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இங்கே அரசியல் மக்களிடம் போய் சேரவே இல்லை. எஸ்சி தொகுதிக்கு இரநூறுவா கொடுக்குறான், எஸ்சி வீட்டுக்கு போனால் இரநூறுவா கொடுக்குறான், பிசிக்கு போனால் ஐநூறுரூவா கொடுக்குறான். இதுதான் இங்கே அரசியல். மக்களிட அரசியல் போய் சேர்ந்தா விஜய்க்கு வேலை இல்லை, விஜயகாந்துக்கு வேலை இல்லை, இப்போ எல்லாருக்கும் வேலை இருக்குது, திமுகவுக்கு வேலை இல்லை. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல்.
இருபத்தி ஆறுல வந்து இருநூத்தி முப்பது தொகுதி நாங்க வென்று காட்டிடுவோம், தனித்தே போட்டியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இது வரும்போது ஒரு பெரியார சொன்ன ஒரு சீமானை எதிர்க்கவில்லை திமுக அரசு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்த்துக் கொள்ளும்?
அவங்க பெரியாரை பற்றி கவலை இல்லை, சீமானை பற்றி கவலை இல்லை. காந்தி தான் அவர்களுக்கு கை கொடுப்பார். எல்லா நோட்லையும் காந்தி இருக்கு. காந்தி காசை கொடுத்து, அதாவது விஷன் டூ ஹண்ட்ரட், அது என்னன்னு கேட்டால் எல்லா கட்சியிலும் எதிராக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்சி தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர்களை விலைக்கு வாங்கிடலாம் நினைக்கிறாங்க. விலைக்கு வாங்கிட்டா ஈஸியாக ஜெயிச்சிடலாம். இதுதான் விஷன் டூ ஹண்ட்ரட். இதுதான் மாப்பிள்ளை சாருடைய திட்டம், பிரசாந்த் கிஷோருடைய திட்டம். முதல்ல கள்ள லாட்ரி மா மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய திட்டம். அப்படி தான் இருபத்தி ஒன்று ஜெயிச்சது. அதே ப்ராசஸ் தான். ஆயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுத்துருக்கான். யார்? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி திமுகவுக்கு லீகலாக ஆயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்கான். பிரசாந்த் கிஷோருக்கு முந்நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம், முந்நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், போயிட்டு இருக்கு. பேசுங்க, பேசுங்க, பேசுங்க.
பிரசாந்த் கிஷோருக்கு அறுநூறு கோடி ரூபா சம்பளம். இந்த இரண்டு சம்பளங்களும் தான் திமுகவை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சியில் அமர்த்தியது. அதே போல் இருபத்தி ஆறில் ஒரு ஐயாயிரம் கோடி அடித்தா ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். அதனால் இது ஆ நீங்கள் திமுக அறக்கட்டளையில் பல லட்சம் கோடி இருக்குது, பல லட்சம் கோடி. அ அறுபத்தி ஒம்போதில் க கருணாநிதி முதலமைச்சர். அதற்கு நீங்கள் ஸ்டாலினை, அங்கே பல ஸ்டாலின் இருக்காங்க. நேரு ஒரு ஸ்டாலின், சக்கர் எ வ வேலு ஒரு ஸ்டாலின், சக்கரபாணி ஒரு ஸ்டாலின், மூர்த்தியுடைய மகன் கல்யாணம் முந்நூறு கோடி ரூபாய் நடக்குது. சாதாரண கிரானைட்டில் கிரானைட் கம்பெனி வச்சிருந்து சாதாரண ஒரு நபர் முந்நூறு கோடிக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? மதுரையே விழாவாக இருக்குது. ஜெயலலிதா போட்ட சின்ன நீங்கள் சின்ன எம்ஜிஆருக்கு நடந்த கல்யாணத்தை விட முந்நூறு கோடி ரூபாய் கல்யாணம். ஸ்டாலின் கலந்துக்கிறார். பிரம்மாண்டம் செய்வாரியா? யார்? அங்கே இருக்கிற மலை பூரா காணோம், க குவாரி பூரா காணோம், செம்மண்டை பூரா காணோம். இவர்கள் தான் இந்த நாட்டை காப்பாற்றுகிறவன்னு மக்கள் நம்புகிறான். மக்களுக்கு அரசியலே தெரியல. இரநூறுவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். எஸ்சி கிராமத்தில் போய் பிசிக்கு போனால் ஐநூறுரூவா போட்டுருவான். இதைத்தான் நம்புகிறார்கள். இதுதான் நடக்கும்.
உங்க பேர் சார்?
என் பேரா தமிழா தமிழா பாண்டியன்.
அனைத்து.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.